இருக்காங்க பதினஞ்சு பதினாலு பேர். வாங்க வாங்க. கிழவி இன்னைக்கு கும்முன்னு இருக்க கிழவி. அப்படியா? ஆமா, கிழவி எனக்கு கும்முன்னு தான்டா இருப்பா. நீ உனக்கு எப்ப பார்த்தாலும் எதையாவது சொல்லுவ. போ, உனக்கு வேற வேலையில வந்தியா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்கன்னு கேட்கணும். கிழவி கும்முன்னு இருக்கு, அழகா இருக்கு. ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க. தெரியலையா? அவ அடுத்த லைவ்ல வாங்க, அடுத்த லைவ்ல எடுத்துரு. அது இன்னைக்கு கொஞ்சம் டைம் தவறிட்டு மக்கள் பார்த்துட்டு போயிருப்பாங்க. நான் லைவ் போடும்போது என்ன பாடுபடுத்துவாங்க தெரியுமா? ரெண்டு பேரும். கொஞ்சம் லேட் ஆகும்.
கிழவி சாரி கலர் சூப்பர். அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. கிழவின்னு சொல்லனால எனக்கு கோபம் கிடையாது. ஏதாவது சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படி சொல்லணும். ஓகேவா? மைக் ஆன்ல தானே இருக்கு. ம். லைவ்ல ஒருத்தரையும் காணோமே. நேரம் தப்பி போட்டதுனால யாரையும் நண்பர்களை காணல. எப்பவுமே ஏழு மணிக்கு போட்டால் தான் எல்லாரும் வருவாங்க. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டுல. நாலு பேர் தான் இருக்காங்க. என்னாச்சு? கட் பண்ணிட்டு ரெண்டாவது போடலாமா? கட் பண்ணிட்டு போட்டால் தான் அதுக்கப்புறம் வியூவர்ஸ் வரும். கட் பண்ணிட்டு போடு. ஏன்னா மூணு பேர் இருக்கும்போது லைவ் போடக்கூடாது, கட் பண்ணிட்டு தான் போடணும். இது பத்து நிமிஷம் ஓடி இருக்கு. கட் பண்ணிட்டு ரெண்டாவது போடு.